கேப்டன் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்னு இன்றைக்கி நம்ம சிஎம் நாற்காலியில் அவரை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் மிஸ் பண்ணிட்டோம். நம்மளோட தவறு தான். அதுக்கடுத்து வந்து ஒரு பச்சை தமிழனா சுய சிந்தனையோட அண்ணன் வந்திருக்காரு. உங்களுக்கு அண்ணன் ஆயில் நீண்ட ஆயிலோட மக்கள் சேவை செய்யணும், சிஎம்மாக செய்யணும். அது வந்து தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் கையில் தான் இருக்குது.
மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் விஜயகாந்திற்கு தமிழக மக்கள் தங்கள் ஆதரவினை அளிக்காமல் தவறவிட்டது போன்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு வாக்கினை அளிக்காமல் அவரை முதல்வராக்காமல் விட்டுவிடாதீர்கள் என்று இயக்குநரும் நடிகருமான தருண் கோபி பேட்டியளித்துள்ளார். சீமானோடு நேர்காணல் ஒன்றில் பங்கு பெற்ற தருண் கோபி, கேப்டன் விஜயகாந்த் மிகப்பெரிய தலைவர் என்றும் அவர் நமக்கான முதல்வராக பதவியில் இருக்க வேண்டியவர். ஆனால் அவரை தமிழக மக்கள் தவற விட்டுவிட்டனர் என்றும் அவரை போன்று பச்சை தமிழரான சீமான் தான் அவரை போல் முதல்வராக தகுதியுடையவர். அவருக்கு வாக்களித்தால் தான் நமக்கானதை உரிமையோடு நாம் கேட்டு பெற முடியும் என்றும் இதனால் தமிழக மக்கள் சார்பாகவும் நாம் தமிழரின் தம்பியாகவும் சீமானுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைப்பதாக கோரிக்கை ஒன்றை கூறியுள்ளார். சீமானின் நாம் தமிழர் கட்சியானது எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்காமல் தனித்து நின்று தேர்தலை சந்திக்கும் கொள்கையினை உடையதால் மக்கள் பலரும் நாம் தமிழர் கட்சியினை ஆதரித்து வருகின்றனர். மேலும் விவசாயத்திற்கும் தமிழருக்கும் அளிக்கும் முக்கியத்துவம் போன்றவற்றால் நாம் தமிழர் கட்சியானது பிற கட்சிகளை காட்டிலும் தனித்து விளங்குகிறது. இதனால் பாமர மக்கள் மட்டுமல்லாது முன்னணி திரை பிரபல.